Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு senaikilangu varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரசம், சாம்பார், தயிர் சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான சைடிஷாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சேனைக்கிழங்கை தோல் சீவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு 300 கிராம் அளவு இருக்கும். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் சேனைக்கிழங்கு ஸ்லைசஸை சேர்த்துருவோம். இது கூடவே அரை டீஸ்பூன் கல்லுப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை வடிகட்டிட்டு தண்ணியை மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி புளி தண்ணி சேர்த்து வேக வச்சோம்னா சேனைக்கிழங்குல உள்ள அந்த அரிப்பு தன்மையெல்லாம் சுத்தமாக இருக்காது, போயிடும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கிழங்கு முக்கால்வாசி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சல்லடை வச்சு தண்ணியை நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு பிளேட்டில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு திக்கான பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மசாலாவை நம்ம வேக வச்சு சேனைக்கிழங்கு மேலே நல்லா தடவி விட்டுருவோம். பாருங்கள், இந்த மாதிரி.
ஒவ்வொரு ஸ்லைஸாக எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வறுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் சேனைக்கிழங்க உள்ளே சேர்த்துருங்க. நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறோம், டீப் ஃப்ரை பண்ண போகிறது இல்லை. அதனால் உங்களுக்கு எண்ணெயும் அதிகமாக தேவைப்படாது. ரெண்டு சைடுமே நல்லா முறுமுறுன்னு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்து முறுமுறுன்னு ஆயிருக்கு. நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுருவோம். பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான senaikilangu varuval சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையும் வறுத்தெடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.